வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தாளிக்காத மட்டன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையில் இருந்து நம்ம கறி வாங்கிட்டு வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக நம்ம வீட்டில் வச்சு கட் பண்ணிக்கணும். அதை வந்து கழுவிட்டு நம்ம எந்த கடாயில் வதக்க போகிறோமோ அதிலேயே போட்டுடணும். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கணும். முக்கால்வாசி கறி வெந்ததுக்கப்புறமா பொடியாக நறுக்கின வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, 4-5 வரமிளகாயை முழுசாகவே சேர்த்துக்கணும். அதோடையே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூளும் சேர்த்துக்கணும். நம்ம முதல்ல கொஞ்சமாக தான் உப்பு போட்டு வேக வச்சுருந்தோம். இப்போ மசாலாக்கெல்லாம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி வந்து இந்த அளவு தான் இருக்கணும். நான் இன்றைக்கி தண்ணியே ஊற்றலை. அந்த கறி வெந்த தண்ணியிலேயே தான் நான் இவ்வளவு மசாலாவுமே சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு பத்தாமல் இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கடலெண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு காரமெல்லாம் போதுமானு நம்ம வாயில் ஊற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மூடி வச்சுக்கலாம். அடுப்பை வந்து மீடியமாக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நடுவில் நம்ம திரும்ப ஓப்பன் பண்ணிவிட்டு கலந்து விடணும். நம்ம இந்த மாதிரி கடாயில் கறி மசாலா செய்கிறப்ப வந்து கணுசம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். குக்கரில் செய்கிறப்ப இந்த மாதிரி இருக்காது. இப்போ நம்ம போட்ட மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இதோடையே 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இந்த மட்டன் மசாலா பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நமக்கு இந்த ஸ்டேஜ்லேயே வேணும்னா இப்படியே இறக்கிடலாம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சைடிஷாகவும் வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சைடிஷாக தான் இந்த மட்டன் வறுவல் செஞ்சுருக்கேன். மூடி போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான தாளிக்காத மட்டன் கறி தயாராயிரும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.